நேயர் வந்து சாத்தூர்ல இருக்கிற கோயில்பட்டிலேருந்து கால் பண்ணியிருந்தார். அவர் பிறந்தது வந்து 7ஆம் தேதி 9ஆவது மாதம் 1970 பிறந்திருக்காரு. பிறந்த நேரம் வந்து என்கிட்ட அவர் சொன்னது வந்து முதல்ல வந்து இரவு 10:30ன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் போட்டு பார்த்தேன். ஜாதகத்தை போட்டு பார்க்கும்போது, ஜாதக கட்டத்தில் போட்டு பார்க்கும்போது அவரோட நடந்த நிகழ்ச்சிகளுக்கு அது கொஞ்சம் மேட்ச் இல்லாமல் இருந்துச்சு. எப்பவுமே கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறந்த நேரம் வந்து பொதுவாக தப்பாக தான் இருக்கும் பெரும்பாலும். அதனால் எப்பவுமே நான் அந்த பிறந்த நேரத்தை சந்தேகப்படுவேன். இங்கே தான் வந்து ஜாதகம் வந்து பொய்யாகிடுறது. ஸோ பார்க்கும்போது பார்த்தா அவர் லக்ன சந்தியில் கரெக்டாக பிறந்திருந்தார். அதனால் வந்து ஜாதக கட்டம் போடும்போது வந்து ரிஷப ராசி இந்த கட்டத்தில் தெரியும், கட்டம் போட்டிருக்கேன் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. மேச லக்னத்தில் பிறந்திருக்காரு. நம்ம விருச்சிக ராசி இருக்குது, ராசி மேச லக்னம் விருச்சிக ராசி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்னத்திலே வந்து நீச்ச வக்ர சனி இருக்குது. பொதுவாக நான் வந்து எந்த ஒரு ஜாதகத்துலேயும் வந்து எந்த ஒரு கிரகமுமே வந்து நீச்சம் அடையக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறது ஆக்சுவலி. அதில் சனி வந்து நீச்சமாகி திருப்பி வக்ரமாக இருக்கார் லக்னத்திலேயே. ஆனால் நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து பார்க்கும்போது இந்த கட்டத்தை பார்க்கும்போது ஒன்றும் இல்லை, லக்னத்திலேயே வந்து சனி இருக்கிற மாதிரி இருந்தாலும் அவர் வந்து கிட்டத்தட்ட 29 டிகிரியை கிராஸ் பண்ணிட்டார். அதனால் அது என்னென்னா அவர் வந்து ஆல்மோஸ்ட் 2க்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். 1 2க்கு ரெண்டுமே பாதிக்கிறாரு. அதாவது ஒன்றாவது கட்டத்தையும் ரெண்டாவது கட்டத்தையும் ரெண்டாவது கட்டத்தையும் ரெண்டுமே பாதிக்கிறார் அவர். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா 5ல் வந்து சூரியன் இருக்கிறாரு, செவ்வாயும் கூட இருக்கிறாரு, கேது இருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேது வந்து ஒரே டிகிரியில் இருக்கிறாங்க. முழு அஸ்தம் முழு கிரகணத்தில் இருக்காங்க. அதாவது சூரியனையும் செவ்வாயையும் வந்து கேது வந்து முழு கிரகணமாக ஆக்கிரமித்து வச்சிருக்கு 5வது வீடு. அடுத்து பார்த்தீங்கன்னா 6வது வீடு. 6ல் வந்து புதன் ஆட்சியில் இருக்காரு, வக்கரமாகவும் ஆயிருக்காரு. ஸோ இந்த 6வது வீடு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்குது. பொதுவாக இருக்கக்கூடாது 6வது வீடு, 8வது வீடுலாம் சுத்தமாக இருக்கக்கூடாது. 12 வீடு. 7 பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இரண்டு மிகப்பெரிய சுபர்கள் வந்து 7ல் இருக்காங்க. இருந்து அவங்க வந்து லக்னத்தை பார்க்குறாங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்காமல் இருந்துச்சுன்னா இந்த லக்னாதிபதி வந்து தப்பிச்சிருக்க மாட்டார். அது என்னன்னு அடுத்து பார்ப்போம். ஸோ இரண்டு மாபெரும் சுபர்கள் வந்து 7வது வீட்டிலேருந்து லக்னத்தை பார்க்குறாங்க. அதில் வந்து சுக்கிரன் வந்து ஆட்சியில் இருக்கிற சொந்த வீடு துலா இது கூட குரு இருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் பாருங்கள் 8ல் மறைஞ்சிருக்காரு. ஆனால் இவர் வந்து வளர்பிறை சந்திரன் தான். அதாவது அமாவாசை முடிஞ்சு ஒரு 6-7 நாளுக்கு பிறகு தான் பிறந்தவர் வளர்பிறை சந்திரன். சந்திரன் வந்து ஒரு நல்ல ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அவருக்கு எந்த பாவர்களுடைய தொடர்பு கிடையாது. அதே மாதிரி எந்த சுபர்களும் தொடர்பு கிடையாது. ஓரளவு ஆனால் ஒரு ஓகே, சரியான ஒரு நல்ல நிலையில் ஓரளவு இருக்கார். ஆனால் 8ல் வந்து மறைஞ்சிருக்காரு. அதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா 11ல் ராகு.
சனி நீச்ச வக்கரமடைந்த சனியினுடைய வீட்டில் ராகு உட்காந்துருக்காரு. அப்படியே வாங்க அம்ச கட்டத்தை காட்டுறேன். நவாம்ச கட்டத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணம் வந்து உங்களுக்கு தனுசுல இருக்குது. லக்கணத்திலே வந்து சுக்கிரன் இருக்கார், சனி இருக்கார், ராகு இருக்கிறாங்க. இங்கே வந்து உங்க பார்த்தா நவாம்சத்துலேயும் வந்து லக்கணம் கெட்டு போயிருக்கு. அடுத்து வந்து குருவும் புதனும் வந்து மகரத்தில் இருக்கிறாங்க. அது காம்பினேஷன் சரியில்லை. செவ்வாயை பார்த்தீங்கன்னா புதன் இருக்க, செவ்வாய் கேது கூட சேர்ந்து புதனில் இருக்கிறாரு, அது சரி கிடையாது செவ்வாய்க்கு. சந்திரன் வந்து புதன் வீட்டில் இருக்கிறாரு. சந்திரனுக்கு புதனை பிடிக்கும், ஆனால் புதனுக்கு சந்திரன் பிடிக்கும் உங்களுக்கு தெரியும். சூரியன் வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கார். ஸோ நவாம்சத்துலேயும் வந்து எந்த கட்டமே அவ்வளோவா நல்லா இல்லை, அவ்வளோவா சுபத்துவங்கள் எதுவுமே இல்லை. சரி, இப்போ இவர் பிறக்கும்போது வந்து தசாபுத்திகள் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சனி மகாதசையில் பிறந்திருக்காரு. சனி மகாதசையில் பிறந்திருக்காரு. 13 வருஷம் வந்து சனி திசை நடந்திருக்கு. மிக கொடுமையான, அதாவது வதைக்கின்ற ஒரு பாவத்துவமான நீச்ச வக்கரம் பெற்ற சனி திசை. லக்னாதிபதியை வந்து பிறக்கும் போதே வந்து கொடுமையாக அடித்து எடுத்திருக்கு. சனி திசை கேது புக்தி. கேது உங்களுக்கு தெரியும், ஒரு விஷயத்தை வந்து எல்லாத்தையும் இல்லை ஒதுக்கி விரட்டி விடுற விஷயம் கேது, சுருக்கிறது கேது. ஸோ பிறக்கும்போதே அவர் வந்து சனி திசை கேதுவில் பிறந்திருக்காரு. அப்பயே ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தடுத்து வர திசைகள் பார்த்தீங்கன்னா அடுத்து சந்திரன் வந்து ஒரு சுக்கிர திசை, சுக்கிர புக்தி கொஞ்ச நாள் இருந்திருக்கு. அடுத்து வந்து சனி சூரியன், சனி சந்திரன், சனி செவ்வாய், சனி ராகு, சனி குரு. பாருங்கள், எந்த ஒரு புக்தியுமே அவருக்கு சரியில்லை. டேமேஜ் ஆகிட்டாங்க, கிரகணம் ஆகிட்டாங்க. புதன் வந்து என்றைக்குமே வந்து மேச லக்னத்துக்கு நல்லது செய்ய போகிறது கிடையாது. சுக்கிரனும் மேச லக்னத்துக்கு அவ்வளோ இது நல்லது செய்ய போகிறது. ஆனால் சுபர் தான், ஆனால் செய்ய போகிறது கிடையாது பொதுவாக. என்ன இந்த இடத்துல வந்து கெட்டது செய்யாமல் வந்திருப்பார், அவ்வளோதான். சந்திரன் வந்து இப்போ சந்திரன் வந்து 8ல் மறைஞ்சிருக்காரு. ஆனால் நீங்கள் வந்து இப்படி பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு எந்த ஒரு பார்வையும் இல்லாமல் இருந்த மாதிரி தோணுச்சாலும் சனியினுடைய பார்வை இருக்குது. ஏன்னா சனி வந்து 28 டிகிரியில் கிராஸ் பண்ணிட்டார். கிராஸ் பண்ணி ரெண்டாவது வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டார். ஏன்னா 15 டிகிரி இந்த பக்கம் 15 டிகிரி எஃபெக்ட் பண்ணுவார். ஆனால் சந்திரன் இங்கே பாவத்துவமாக தான் இருக்கார் ஆக்சுவலி. அதனால் சந்திர புக்தி நல்லா இல்லை அவருக்கு. இன்ஃபேக்ட் நீ பார்த்தீங்கன்னா சனி திசை சந்திர புக்தியிலே வந்து அம்மா வந்து கன்ஃபியூஸ்டாக ஆகியிருப்பாங்க. ரொம்ப ஒரு குழப்பமான சூழ்நிலைக்காகி பிரிவினை ஏற்பட்டிருக்கும். அதாவது என்ன நடக்குன்னே தெரியாமல் வந்து அம்மாவை அடி அடித்து விரட்டியிருக்கோம். அதான் நடந்திருக்கும். இதுக்கான ஆக்ஷன் வந்து சூரிய புக்தியிலே நடந்திருக்கும், சந்திர புக்தி வர்றதுக்கு முன்னாடி. ஏன்னா அப்படியே நல்லா கட்டத்தை நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்தா சூரியன், அதாவது அப்பாவுக்கு தகப்பனுடைய ஸ்தானம், தகப்பன் வந்து ரொம்ப கொடூரமாக கிரகணம் ஆயிருக்கு. செவ்வாய் கூட இருக்காரு, செவ்வாய் பிடிச்சவர் தான். ஆனாலும் முழுசாக கிரகணமான செவ்வாய் கூட இருக்கிறாரு. அதனால் அது அடிபட்டுருக்கு. அதே நேரத்தில் அப்படியே பாருங்கள், அங்கேருந்து இந்த சூரியனுக்கு 7ஆம் பாகத்தை பாருங்கள், ராகு நிற்கிது. ஸோ மனைவி பிரச்சனையில் பிரச்சனை ஆயிருக்கு. பிரச்சனை ஆகி அம்மா பிரிஞ்சிட்டாங்க அவர் குழந்தை பிறந்துக்கும் போதே. பார்த்துக்குங்க எவ்வளோ வேத ஜோதிட கரெக்டாக மேட்ச் ஆகுது பாருங்கள். பாவத்துவமான சனியின் பார்வை சந்திரனுக்கு, சந்திரன் 8ல் மறைவு. ஒன்று பார்த்தீங்களா, 4ஆம் பாவம் இருக்குது பார்த்தீங்களா, அம்மாவோடைய ஸ்தானம் 4ஆம் பாவம், அது வந்து கெடலை, அது எதுவுமே ஆகலை. அதுக்கு அதுக்கு வந்து எந்த பாவ பார்வையும் இல்லை, ஒரு சுப பார்வையும் கிடையாது. ஸோ சந்திரன் வந்து 8ல் இருக்கிறாரு, அவர் பிடிச்ச வீட்டில் தான் இருக்கார். யார் வீட்டில் இருக்கார்? செவ்வாயின் வீட்டில் தான் இருக்கிறாரு. ஓ, கிரகணமான செவ்வாய், அதையும் பார்த்துக்கோங்க நீங்கள். கிரகணம் பிடிச்ச செவ்வாய் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ அம்மா வந்து சாகலை, உயிரோடு இருக்கிறாங்க. ஆனால் குழந்தை கூட கிடையாது. பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக மேட்ச் ஆகுது பாருங்கள். அதே மாதிரி அப்பாவுக்கு 7 பாருங்க ராகுல இருக்கார், சூரியனுக்கு 7 ராகு இருக்குது. அதே மாதிரி சூரியன் செவ்வாய் சேர்ந்து கிரகணம் ஆயிடுச்சு. ஸோ இங்கேயும் வந்து அப்பாவும் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்காரு. மீன்ஸ் அப்பாவோடைக்கும் வாழ்க்கை அவ்வளோ நல்லா இல்லை, மனைவி பிரிஞ்சிருச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா சனி திசை முடிஞ்ச பிறகு அடுத்து இவருக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 17 வருஷம் புதன் திசை நடந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், புதன் வந்து சுக்கிர அணி லக்கணத்துக்கு தான் நல்லது செய்வார். இது வந்து ரிஷபராசினால மேசராசினால வந்து புதன் வந்து நல்லது செய்ய போகிறது கிடையாது. மேற்கொண்டு இது வந்து 6வது அதிபதியாக தான் புதன் இருக்கிறாரு. தன் வீட்டிலேயே சுய ஆட்சியில் வலுப்பெற்று இருக்கிறாரு. ஸோ புதன் வந்து 6க்கான கடன், நோய், வம்பு, வழக்கு, கோட்டு இதை அப்படியே கொடுத்துருக்காரு. அடி அடின்னு ஜாதகரை வந்து அடிச்சிருக்காரு ஃபுல்லாக. எத்தனை வருஷம், கிட்டத்தட்ட 30 வயசு வரைக்கும் வந்து ஜாதகரை வந்து அவ்வளோவா நல்லா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அடுத்து வர திசையை பாருங்கள். அடுத்து கேது திசை. கேது வந்து இவரை வந்து பின்னி எடுத்திருக்கு. காரணம் என்ன? காரணம் கேது வந்து பாவத்துவமான சூரியன் செவ்வாய் கூட சேர்ந்துனா, சூரியனும் பாவர் தானே, அரைப்பாவர் தானே, செவ்வாயும் பாவர் தான். ஸோ இவங்க கூட சேர்ந்துருக்கு. அதனால் கேது திசை இவங்க நல்லது செய்யலை, அப்படியே தான் போயிருக்கு. அப்படியே சைலண்டாக தான் போயிருக்கு. ஒரு மாதிரி என்ன நடக்கிறா, என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி அவர் போயிருக்கு. போயிட்டு சுக்கிர திசை வந்து இவருக்கு 37 வயசில் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ தான் இவருக்கு வந்து கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அப்பா என்னடா நடக்குது, இப்போ தான்டா ஓஞ்சி ஒளிஞ்சிடா சாமின்னு சொல்லிட்டு 37 வயசில் சுக்கிர திசை எப்போ கிட்டத்தட்ட 2007 ஜூலை மாதம் வரைக்கும், ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் கருத்து தான் இவருக்கு வந்து சுக்கிர திசை. ஏன்னா சுக்கிரன் வந்து என்ன இருந்தாலும் அவர் வந்து குரு அணிகளுக்கு நல்லது செய்ய மாட்டார். ஆனாலும் அவர் எப்படி இருந்தாலும் அவர் வந்து கெட்டதும் செய்ய மாட்டார். ஏன்னா அவர் வந்து சுபரில் சொந்த வீட்டிலேருந்து அவர் வந்து லக்னத்தை பார்த்ததுனால அப்போ தான் வந்து லக்னாதிபதி மெல்ல டென்ஷன்லேருந்து விடுவிட்டுருக்காரு. விடுபட்டு ஓரளவு அதை மெல்ல மெல்ல வாழ்க்கை வந்து கொஞ்சம் பிக்கப் ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து அவருக்கு வந்து சுக்கிர புக்தி புதன் தசை ஓடிக்கிட்டு இருக்கு. சுக்கிரனும் புதன் நண்பர்கள் தான், அதனால் ஒன்றும் அவ்வளோ பிரச்சனை இருக்காது, ஓரளவு சமாளித்து போயிட்டே இருப்பார். அடுத்து இவருக்கு வந்து சுக்கிர புக்தி கேது திசை வருது, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அடுத்து இவருக்கு வரப்போகிறது என்னென்னா சூரிய திசை வரப்போகுது. சூரிய திசை வரும்போது இவர் வந்து 5 கூடிய தான், ஆமாம், 5 கூடிய சூரியன், யோகருடைய தசை தான். ஆனால் கிரகணம் ஆயிருக்காரு. அதனால் ஓரளவு நல்லது நடக்கும். ஏன்னா இவர் கூட செவ்வாயும் இருக்கிறாரு, 5க்கு அதிபதி சூரியன். அதனால் வந்து கெடுதல் செய்ய மாட்டார். அதே மாதிரி ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லவும் முடியாது. ஆனால் ஓரளவு அப்படியே சமாளித்து ஒரு சாதாரணமாக தான் இந்த இது போகும் இவருக்கு சூரிய திசையை. பாருங்கள் நண்பர்களே, இப்போ நீங்கள் வந்து இப்போ நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து நல்லா தானே இருக்குது, கெட்டு போகலன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது தப்பு. பார்த்த மட்டும் தெரியும் சந்திரன் வந்து 8ல் இருக்குது அப்படின்னா மறைவு ஸ்தானத்தில் இருக்குது. ஸோ அம்மா வந்து மறைஞ்சிருக்கு. ஆனால் அம்மாவுக்கு கண்டம் கிடையாது. ஏன்னா சந்திரனுக்கு வந்து பாவத்துவமான சனியினுடைய பார்வை வந்து இல்லாத மாதிரி தெரிஞ்சாலும் இருக்குது. ஆனாலும் அது வந்து அம்மாவோட மனநிலையை குழப்பி தான் கொண்டு போயிருக்கு. இதே அந்த பாவத்துவமான சனியோட சேர்ந்து ராகும் வந்து இருந்திருந்தா அம்மா வந்து கண்டிப்பாக இறந்துருப்பாங்க. அது நடக்கலை. ஏன்னா ராகுடைய சம்பந்தம் இங்கே வரலை. நீச்சமான வக்ரம் பெற்ற சனி, அதே நேரத்தில் ஓரளவு இரண்டு மாபெரும் சுபர்கள் பார்த்த அந்த சனி இருந்தனால அம்மாவை கொல்லாமல் ஒரு மாதிரி குழப்பி விட்டுருச்சு, விட்டு நடந்தது. ஸோ நீங்கள் இப்போ இது நார்மலாக பொதுவாக யாரும் பார்த்தா அம்மாவை எப்படி இவர் பிரிஞ்சார் அப்படி தான் யோசிப்பாங்க. ஆனால் அதனால தான் வந்து டிகிரியில் நம்ம போயிடணும். எத்தனை டிகிரியிலன்னு பார்த்துங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி வந்து 29 டிகிரி ஆல்மோஸ்ட் வந்து அவர் மேசத்தை கிராஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த பக்கம் 10 டிகிரி, இந்த பக்கம் 10 டிகிரி எஃபெக்ட் பண்ணுவார். ஸோ இப்போ வந்து அவர் லக்கணத்தையும் எஃபெக்ட் பண்ணுறாரு, ரெண்டாவது வீட்டையும் எஃபெக்ட் பண்ணுறாரு. இதுலேருந்து தெரியும் நமக்கு வேத ஜோதிடம் எவ்வளோ ஒரு அறிவியல் பூர்வமானது. இதுலேருந்து அப்படியே அப்பட்டமாக ஒரு வாழ்க்கையில் மனுஷன் வாழ்க்கை என்ன நடக்குன்றது நம்ம நேரம் மட்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம கரெக்டாக அதை பார்த்துடலாம். நன்றி நண்பர்களே.